இதையெல்லாம் நிறைய இந்த ஹேசியங்கள் ஜோஷியங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா என்னப்பா இந்த விஜய் இப்பதான் வந்திருக்கிறாரு இவர் கூட எல்லாம் யாரு வரப்போறா அவங்க மாட்டாங்க இவங்க வர மாட்டாங்க அப்படி இப்படின்ட்டு நம்மளை பத்தி ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்களே அதுனா நமக்கு புதுசா என்ன முப்பது வருஷமா நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ஆனா மக்கள் கரெக்டா நம்மள எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப அழகா ரொம்ப அக்கறையா ரொம்ப தெளிவா ரொம்ப தீர்க்கமா நமக்கே நமக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்க எப்படி என் கேரியரின் உச்சமான ஒரு இடத்தை அதை இந்த நாடே பாத்துக்கிட்டு இருக்குல்ல ஏன் எனக்கு அந்த இடத்தை கொடுக்கணும் ஏனா இந்த விஜய் நம்ம பிள்ளையாச்சு நம்ம அண்ணன் ஆச்சு நம்ம தம்பி ஆச்சே சொல்லி அவங்க மனசுல அப்படி தோணுது அதனாலதான் நமக்கு அப்படி ஒரு இடத்தை கொடுத்து உள்ளன் போட அள்ளி நம்மளை இருக்கிறாங்க அப்படி நம்மள நம்புறவங்களுக்காக நாம உழைக்கிறது அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி இப்ப அதுவே ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிடுச்சு இத்தனை வருஷமா இருக்கிற அந்த உழைக்கிற குணம் எப்படி மாறும் அதெல்லாம் மாறவே மாறாது அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஒன்னே ஒண்ணு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான் ஒரு பைசா தொட மாட்டான் எனக்கு அது அவசியமே இல்ல புரிஞ்சுங்களா உங்களுக்கு எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்ல ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது படியவும் விட மாட்டான் நீங்க கேட்கலாம் இது சினிமாவா இது முதல் முதல்வன் படமா ஒரே நாள் வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரா நீங்க கேட்கலாம் ஓகே பிராக்டிக்கலா அது பாசிபிள் இல்லதான் பட் இட் இஸ் ரைட் இட் இஸ் இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்த அரசியலுக்கு வரான் அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி எதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும் இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்ஸும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு